இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு, மேலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, தனுசு ராசி அன்பர்களுக்கான ஜனவரி மாத நட்சத்திர பலனை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நட்சத்திரம் முதல்ல துலா ராசி அன்பர்களுக்கு இப்போ நம்ம முதல்ல பார்த்துருவோம். துலாம் ராசி அன்பர்கள் சித்திரை மூணு நாலு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் அடங்கும். கிரகநிலை பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் இருக்காங்க. தைரிய வீரஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, களத்திரஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரகநிலை இருக்குது. கிரக மாற்றங்கள் அதை பார்த்துருவோம். ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுறாரு. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. நீங்கள் சுக்கிர பகவானை ராசிநாதனாக வச்சுருக்கீங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் திடீர் கோபம் உண்டாகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பத்திற்கு மாறாக எதுனாச்சும் நடக்க போகுது. அந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, அதனால கோபம் வருது. ஆனால் பகைகளில் வெற்றி தான் கிடைக்க போகுது. எதிர்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு அகலப்போகுது. பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். பயணங்கள் சாதகமான பலன் தரலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா வசூலாக வேண்டிய கடன் பாக்கியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வசூலாகிரும். வியாபாரத்தில் மனநிறைவு இருக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அலைச்சலுக்கு பின்னாடி கடினமான காரியம் கூட கைகூடும். மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். சக ஊழியர்கள், தொழில் கூட்டாளிகள் விஷயங்களில் கவனமாக செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் வீண் பிரச்சனை ஏற்பட்டு விலகும். வாழ்க்கை துணையின் செயல்கள் உங்களுக்கு அதிருப்தி ஏற்படும். அனுசரித்து போங்க. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது ஆறுதலை தருது. பெண்கள் கோபத்தை குறைச்சிக்கிறது நன்மை தரும். எதிர்ப்புகள் விலகும். பயணங்கள் சாதகமான பலன் தரும். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா சிறப்பான காலகட்டமாக இருக்கும்.
பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையுடன் செஞ்சு முடிச்சு பாராட்டு பெறுவீங்க. அரசியல் துறையில் இருந்தீங்கன்னா எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவி கிடைக்கும். எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். பதவிகள் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. மாணவர்கள் சக மாணவர்களிடமும் நண்பர்களிடமும் கோபப்படாமல் சாதுரியமாக பேசுவது நன்மை தரும். கல்வியில வெற்றி பெற கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்கிறது நல்லது. சித்திரை மூணு நாலு பாதம் இந்த மாதம் ஆடை ஆபரணங்கள் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும். நிதானமாக பேசி மற்றவங்கள்ட்ட அனுசரித்து போங்க. காரிய வெற்றிக்கு உதவும். மாணவர்கள் கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் வாங்குவீங்க. கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டி வரும். சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்யுங்க. மனதில் தெம்பு உண்டாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பணவரத்து அதிகரிக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம், கவனமாக இருக்கணும். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தை சேர்ந்தவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் நல்ல பலன் தருது. வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா பணவரத்து திருப்தி தரும். ஆனால் எதிர்பார்த்த அளவு இருப்பது கடினம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மனை வணங்கி வர எதிர்ப்புகள் விலகும். காரிய வெற்றி உண்டாகும். மனமகிழ்ச்சி கூடும். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள், புதன், வெள்ளி, தேய்பிறை திங்கள், வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்ட தினங்கள் பதினாலு மற்றும் பதினஞ்சு. அடுத்தபடியாக விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா விருச்சிக ராசிகளுக்கு விசாகம் நாலாம் பாதம், அனுசம் கேட்ட இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்களாக இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் செவ்வாய், சுகஸ்தானத்துல சனி, பஞ்சமஸ்தானத்துல ராகு, ரண ருண ரோகஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல கேது அப்படின்னு கிரகநிலை இருக்கு. கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுறாரு. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் ராசியில இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பலனை பார்த்துருவோம். பலனை எடுத்துக்கிட்டா செவ்வாயை ராசியாக கொண்டவங்க நீங்க. செவ்வாய் பகவான் உங்க ராசியில இருக்காரு. அன்பர்களே, இந்த மாதம் பல வகையான யோகம் உண்டாகுது. மனதுல துணிச்சல் அதிகரிக்குது. எடுத்த காரியங்களை வெற்றியுடன் செஞ்சு முடிப்பீங்க. எங்கும் எல்லோரிடத்திலும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பலரும் உங்களை தேடிட்டு வர்றாங்க. அடுத்தவர்களுக்காக உதவிகள் செய்வதில் உற்சாகம் உண்டாகுது. தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்குது.
எழுத்து தொழிலில் இருந்தீங்கன்னா முன்னேற்றம் காண்பீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக துணிச்சலாக எடுக்கும் முடிவுகள் வெற்றியை தருது. பணியாட்கள் மூலம் கண்டிப்பாக நன்மை உண்டாகுது. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா வேலையில் முன்னேற்றம் ஏற்படுது. மேலதிகாரிகள் மூலம் நன்மை கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் சந்தோஷமும் மன நிம்மதியும் இருக்கும். உறவினர்கள் நண்பர்களின் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாதீங்க. நிதானமாக பேசுறது நல்லது. வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுறது நன்மை தரும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீங்க. பெண்களை எடுத்துக்கிட்டா துணிச்சல் ஜாஸ்தி இருக்கும். எதையும் செஞ்சு வெற்றி பெறணுன்ற உத்வேகம் இருக்கும். உங்கள் உதவியை நாடி பலரும் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. சந்தோஷமான மனநிலை இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா பணவரத்து அதிகப்படும். பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் கைகூடும். புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அனைவருடனும் அனுசரித்து போங்க. அரசியல் துறையை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படும். நீங்கள் இந்த காரியம் நடக்கும்னு சில நேரம் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க இல்லையா, அந்த காரியம் நல்லபடியாக முடியும். ஆனால் கடினமாக பணியாற்றத்தான் வேண்டி வருது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். அப்புறம் வீண் அலைச்சல் ஏற்படுது. உங்களுக்கு அது மன வருத்தத்தை தருது. மாணவர்கள் போட்டி பந்தயங்களில் துணிச்சலுடன் ஈடுபட்டு சாதகமான நிலை காண்பீங்க. ஊக்கத்துடன் படிங்க. விசாக நாலாம் பாதத்தில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் குடும்பத்தில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்குது. புத்தி சாதுரியத்தால் எல்லாற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீங்க. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கலையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை இருக்கும். நீங்கள் அனுச நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பணவரத்து இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். வீண் கவலையை விட்டொழிங்க. அனுச நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதம் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பணவரத்து இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மாணவர்கள் கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். வீண் கவலையை தவிர்த்துருங்க, அதுதான் நல்லது. கேட்ட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதம் எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களது கருத்துக்கு மற்றவர்களிடமிருந்து வரவேற்பு இருக்கும். பணவரத்து இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். தடைப்பட்ட காரியங்களை மீண்டும் செஞ்சு முடிக்க தேவையான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாகுது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வணங்கிட்டு வாங்க, அதுவே நன்மை உண்டாகுது. எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள் மேலும் வெள்ளி, தேய்பிறை திங்களும் வெள்ளியும், இதுதான் அதிர்ஷ்ட கிழமை. சந்திராஷ்டம தினங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. அதிர்ஷ்ட தினங்கள் பதினாறு, பதினேழு. அடுத்தபடியாக நம்ம தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிடுவோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரக்காரவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். உங்கள் கிரகநிலை ராசியில சூரியன் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்காங்க.
கிரக மாற்றங்களை எடுத்துக்கிட்டா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கே மாறுறாரு. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அது தவிர தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல பண வரத்து கண்டிப்பாக குறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இது நாள் வர பந்த பண வரத்து சற்று குறையும். எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்க கொஞ்சம் கால தாமதம் ஆகுது, அவ்வளோதான். அதனால் யாருக்கும் வாக்குறுதியை கொடுத்துறாதீங்க, கொஞ்சம் லேட் ஆகுது. அடுத்தவர்களுக்கு செய்யும் உதவிகள் சில நேரத்தில் உங்களுக்கு எதிராகவே மாறுது, கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் மந்தமாக இருக்குது. பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதலை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகலாம். உத்தியோகஸ்தர்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. உங்கள் பணிகளை கவனிப்பது நல்லது. மேலதிகாரிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலதிகாரிகள் அனுசரித்து போங்க அவங்கள. குடும்பத்தில் இருந்தீங்கன்னா வாக்குஸ்தானத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனமகிழ்ச்சி ஏற்பட அனுசரித்து போங்க. பிள்ளைகளின் கல்வியில் கவனம் செலுத்துறது நன்மையை தரும். வழக்கு விவகாரங்களில் ஈடுபடாமல் அதை தவிர்த்துருங்க. பெண்களுக்கு எதிலும் காலதாமதம் ஏற்படும். சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல் பாடுபட வேண்டி வருது. பணவரத்து தாமதப்படுது இல்லையா? கலைத்துறையினராக இருந்தீங்கன்னா உடன் பணிபுரியவர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுது, கவனமாக இருக்கணும், அனுசரித்து போங்க. எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை தரும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். ஆனாலும் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். அரசியல் துறையினராக இருந்தீங்கன்னா நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்யுங்க, வெற்றி நிச்சயம். எதிர்ப்புகள் விலகும். எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். பணவரத்து அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. புதிய நண்பர்கள் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை பெறுவீங்க. மேலும் செலுத்துவீங்க, சிந்தனையை செலுத்துவீங்க, வெற்றியும் பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா வேலை செய்யும் இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அலுவலகம் தொடர்பான பயணம் போக வேண்டி வரும். பூராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். குழந்தைகள் நலனில் அக்கறை செலுத்துவீங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கையால் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி உண்டாகும். உத்திராடன் ஒன்றாம் பாதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் தடைப்பட்ட காரியங்களை செஞ்சு முடிக்க மீண்டும் முயற்சிகள் மேற்கொள்வீங்க. உற்சாகம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை அதிகரிக்கும். கவலை நீங்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா முருகனை வணங்கி வர கஷ்டங்கள் தீரும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீங்க. அதிர்ஷ்டக்கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு செவ்வாய் வியாழன், தேய்பிறை செவ்வாய் வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு. அதிர்ஷ்ட தினங்கள் பதினெட்டு, பத்தொம்போது மற்றும் இருபது. இதுவரை அந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான சித்திரை மூணு நாலு பாதங்கள், மேலும் சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் இந்த நட்சத்திரங்களை பற்றி பார்த்தோம். அடுத்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கான நட்சத்திர பலன்கள் பார்த்தோம். விசாகம் நாலாம் பாதம், அனுசம், மேலும் கேட்ட நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கான நட்சத்திர பலன் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம். இந்த நட்சத்திர அன்பர்களை பற்றி முழுசாக பார்த்தோம். இந்த பதிவு முற்றிலும் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கு உரியது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.